சாமுவேல் ஜான் இவங்களை வந்து எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸாக அவங்களுடைய பர்சனல், அவங்க ஊழியம், அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாவற்றையும் ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அப்பா ஜான் சார் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் என் மூன்று பிள்ளைகளையும் பாருங்கன்னு சொல்லி அவங்க மூன்று வீட்டுக்கும் போய் நான் தனித்தனியாக ஜெபம் செய்து அவங்களுடைய ஃபேக்ட்ரியெல்லாம் நான் பார்த்து விட்டு வந்தேன். ஜட்சன் அண்ணன் அதில் ரொம்ப எங்ககிட்ட க்ளோஸில் அப்பப்போ நாங்கள் தொடர்ந்து டச்சில் இருப்போம். கானிங்ஸ்டன் அண்ணனும் நல்லா பேச்சுவார்த்தை இருக்கிறாங்க. இப்போது இந்த இந்த எனக்கு அப்பவுமே தெரியும், செனாடில் வந்து மாடரேட்டரை ஏற்படுத்துகிற ஒரு தகுதி உடைய ஒரு நபர் என்றால் அன்பு அண்ணன் இவங்க சாமுவேல் ஜான் அவங்க தான். ஏன்னா இவங்க வந்து பெரிய தொழிலதிபர். அவங்க ஃபேக்ட்ரிலாம் நான் பார்த்துருக்கிறேன். பவானி ஸ்வீட்ஸ்னால் அவ்வளோ பிரபலமான ஒரு ஸ்வீட்ஸு. ஹார்லிக்ஸு அந்த முக்கியமான ஒரு பிராண்டடு கலெக்ஷனுக்கு வராங்கன்னா கூட பவானி வண்டி வருது, நாங்கள் இன்றைக்கி நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பவானி கேஷ் அண்ட் கேரி அவ்வளவு ட்ரேட்மார்க்கோட பயங்கர ஃபேமஸ்ஸு, நல்ல ஒரு வருமானம். அதே போல் திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎஸ் ஜெய்சிங்கன் ஆச்சு, அவங்க வந்து தொழிலதிபர், சர்ப்ளஸாக அவங்களுக்கு வருமானம். இவங்க இரண்டு பேரும், இவங்க இந்த அரசியல் பார்க்குறாங்க, அவங்க மொத்தத்தில் செனாடுடைய மாடரேட்டரை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இரண்டு பேரும் ஒரு நயா பைசா கூட திருமண்டல காசை எடுக்க மாட்டாங்க. இவங்க கொடுப்பாங்க, சம்பாத்தியத்தில் வருகிற வருமானத்தை அள்ளி தாராளமாக கொடுப்பாங்க. ஆனால் ஒரு காலமும் ஒரு நாளும் திருமணத்திலிருந்து ஏதாவது ஒன்று எடுக்கலாம்னு சொல்லி இருக்கவே மாட்டாங்க. இவங்களை பற்றி இப்போ ரூபன் மார்க் ஐயாவை இவர்கள் தான் கரீம்நகரில் லே செக்ரட்டரி, இவர்கள் தான் பிஷப்பாக கொண்டு வருவதற்கு யார் அன்பு அண்ணன் சாமுவேல் ஜான் அவர்கள் தான் கடும் முயற்சி எடுத்து அதுக்கு கிரயம் செலுத்தி இவரை பேராயராக கொண்டு வந்த பிறகு இங்கு பர்னபாஸ் என்ன செய்தார்? டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி வந்து பேராயரா பர்னபாஸை கொண்டு வந்தாங்க, எட்டி மிதித்து தூரத்துக்கு போட்டு விட்டார் பார்த்தீங்களா. அதே போல அங்க வந்து ரூபன் மார்க் பிஷப் வந்து இவரை உருவாக்கி விட்ட சாமுவேல் ஜான் அவர்களை தூக்கி எறிந்து மிதித்து விட்டார். அது மாத்திரமல்ல, இவர்கள் குடும்பத்திற்கு வாக்குகளெல்லாம் வெட்டி விட்டாராம். இவங்க குடும்பத்தில் ஒருவருக்கும் திருச்சபையில் உறுப்பினர் என்கிற இதை விட்டு வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ அண்ணன் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு பதினஞ்சாம் தேதி, அதாவது மே மாதம் பதினஞ்சாம் தேதி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இவங்களுக்கு ஆர்டர், அண்ணனுக்கு ஓட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஆர்டர் வந்த பிறகு இவங்க எலெக்ஷன் நடத்துகிறேன் நடத்துகிறேன்னு சொல்லி இழுத்து இழுத்து கொண்டு போய் இவங்க மே மாதம் பதினஞ்சாம் தேதி ஆர்டர் வந்த பிறகு இவங்க மே கடைசியில் தான் இவங்கள ஓட்டு உண்டுன்னு சொல்லி ஓட் லிஸ்ட்டில் அண்ணன் பேரை சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லி இழுத்து இழுத்து கொண்டு போயிட்டாங்களாம். ஜூன் பதினஞ்சாம் தேதி எலெக்ஷன் என்று சொல்லி அதுக்கப்புறம் அதையும் ரிவர்ஸ் போய் இப்போ எலெக்ஷன் இல்லை என்று அறிவிப்பு கொடுத்து இப்போ யாரு சாமுவேல் ஜான் அண்ணன் தான் இப்போ எல்லா இருபத்தி நான்கு டயசிஸ்க்கும் ஓடி ஓடி போய் அவங்க கேன்வாஸ் பண்றாங்க. யாரு சர்மா பிஷப்புக்காக கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அப்படி எல்லா இடமும் போய் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இவர்களுடைய வேகத்தை முடக்கு.